Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீருக்கு சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகள் 26 பேரை தீவிரவாதிகள் சுட்டு கொன்னாங்க. இப்படி சுடப்பட்ட பின்பு மோடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகள் அத்தனை பேரையுமே நாங்கள் தேடி தேடி வேட்டையாடுவோம் அப்படின்னார். ஆனால் இந்த சம்பவம் நடந்து 4 நாட்களாகியும் இதுவரைக்கும் ஒரு தீவிரவாதி கூட பிடிபடவும் இல்லை, கொல்லப்படவும் இல்லை. எப்படி சீனாவுடைய அந்த ஊடுருவலை நம்மளை மறக்க வச்சாங்களோ அதே போல இந்த பயங்கரவாத தாக்குதலையுமே நம்மளை இந்த மோடி அமித்ஷா மறக்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமியே சொல்வதை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலேயே இந்த தாக்குதலுக்கு பின்பு bjp நடந்து கொள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நாட்டு மக்கள் மறக்க வைப்பதற்காக செய்யப்படுகிறதோ அப்படின்ற அச்சத்தை தான் நமக்கு எழுப்புது. பயங்கரவாதத்துக்கு எதிராக ஒட்டுமொத்த நாடும் நிற்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம நாட்டுக்குள்ளேயே பிரிவினைவாதத்தை தூண்டிவிட்டு மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நிலைமை என்பது தற்போது ஏற்பட்டிருக்கு. இந்த pahalgam தாக்குதலை bjp எப்படி மக்கள் மன்றத்தில் மறக்கடிக்க செய்கிறாங்க, திசை திருப்பல் செய்கிறாங்க அப்படின்றத வீடியோ ஆதாரத்தோட இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. pahalgam பகுதியில் தாக்குதலுக்கு உள்ளான அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விஷயத்துல நம்மளால ஒரு முடிவுக்கு வர முடியும். அதை முதல்ல ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த தாக்குதல்ல மிக முக்கியமாக பலியான நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹரியானாவை சேர்ந்த கடற்படை வீரரான வினய் நார்வால் தான். இந்த வினய் நார்வாலுடைய சகோதரி என்ன சொல்றாங்க தெரியுமா?
कोई नहीं आया वहाँ पे, 1.5 घंटा वो जिंदा था तब तक कोई नहीं आया वहाँ पे। अगर कोई हेल्प होती, आर्मी होती तो फिर वो बच सकता था। कोई नहीं आया वहाँ पे, कोई नहीं आया।
அதாவது வினய் நார்வால் அவர்கள் சுடப்பட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் உயிரோடு தான் இருந்திருக்கிறார். உயிருக்கு அவர் போராடி கொண்டிருந்த சூழ்நிலையில ராணுவம் மட்டும் அங்கே வந்திருந்தாங்க அப்படின்னா என்னுடைய சகோதரனோட உயிரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் ராணுவம் வருவதற்கு ரொம்ப ரொம்ப தாமதம் ஆயிருச்சு. ஏன் அங்கே ஒரு இராணுவ வீரர் இல்லை அப்படின்ற கேள்வியை ஹரியானாவுடைய சிஎம் கிட்ட அவர் கேட்பதை பார்க்க முடியுது. குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத்தில் ஒரு பேங்க் மேனேஜராக இருக்கக்கூடியவருடைய மனைவி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா,
મને પાછો આપો, મને પાછો આપો, મારે બીજું કઈ ન જોઈએ. આજ પછી કોઈ દિવસ કોઈ વોટ જ નહીં કરતા. જો આપણી ગવર્મેન્ટને પોતાની સુવિધા રાખવી છે, તમારા પાછળ કેટલા વીઆઈપી હોય છે, કેટલી ગાડીઓ હોય છે, તમારો જીવ જીવ છે. આ ટેક્સ પે કરે છે એનો જીવ જીવ નથી.
ஏன் அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஒரு இராணுவ வீரர் கூட இல்லை? விஐபிகளுக்கு அவ்வளவு பாதுகாப்பை கொடுக்குறீங்க, ஆனால் வரி செலுத்தக்கூடிய மக்களுக்கு ஏன் நீங்க பாதுகாப்பை கொடுக்க மாட்டீங்க? பிரச்சனை என்பது காஷ்மீர் கிட்ட இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. அரசாங்கம் ஒழுங்கான செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டை அங்கே பண்ணவே இல்லை. வெறும் செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ல மட்டும் பிரச்சனை இல்லை, அங்கே மெடிக்கல் ஃபெசிலிட்டி கூட இல்லை. பல்வேறு நபர்கள் உயிருக்கு போராடி இருந்தும் கூட அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி என்பது அந்த இடத்துல கிடைக்கவே இல்லை. வரி செலுத்தக்கூடிய மக்களுக்கு இங்கே ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி கூட இல்லை. அங்கே வந்த ஆர்மி எங்களுக்கு உதவுவதற்கு பதிலாக ஏன் இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய ஜல்சக்தி துறை அமைச்சராக இருக்கக்கூடிய CR Patil அவர்களிடமும் bjp உடைய குஜராத்துடைய முதலமைச்சர்கிட்டையும் அவர் பேசுவதை பார்க்க முடியுது. அவர் மட்டுமல்ல, அவருடைய பையன் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
सरकार से कुछ कहना चाहेंगे? सिक्योरिटी लैप्स वहाँ पर हुआ तो उसके लिए कुछ कहेंगे आप?
सरकार तो गई हुई है, मतलब इतना बड़ा आतंकवादी का हमला हुआ, उनके कुछ पता ही नहीं है। इधर पूरी नीचे पूरे आर्मी का बेस है, उन्हें पता ही नहीं है, मतलब कुछ भी है। मतलब चाहता हूँ कि pahalgam के ऊपर आर्मी रखो, 2-3 रखो पर रखो।
அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்ட கேட்கும்போது, அரசாங்கத்தின் மீது எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லாமல் போயிருச்சு. ஒரு போலீஸ், ஒரு இராணுவ வீரரை கூட அவ்வளவு பெரிய சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க போடவே இல்லை. அவங்க கிட்ட நான் போய் என்னத்தை எதிர்பார்க்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பையன் பேசின வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு. மகாராஷ்டிரா மாநிலம் டோம்பிவாலி அப்படின்ற பகுதியில 3 பேர் இறந்து போனாங்க. அந்த 3 பேருடைய உறவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க.
नंतर पुन्हा तेच चालू होईल. हा नाही, नंतर पुन्हा एक मिनिट, 4 दिवसांनी परत काय चालू होईल? हा मंत्री ह्या पक्षात गेला, तो मंत्री त्या पक्षात गेला, हेच चालू असते नेहमी. सामान्य माणसाची राहिली नाहीये.
एकनाथ शिंदे सरकार आणि महाराष्ट्र गव्हर्नमेंट आणि मोदी गव्हर्नमेंट फक्त सरकार फोडण्याचं काम करते, बाकी सुरक्षितता झिरो आहे.
மினிஸ்டருக்கெல்லாம் இஜெட் செக்யூரிட்டி பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஆனால் மக்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. இன்டெலிஜென்ஸ் இன்புட் கொடுத்துமே ஏன் செக்யூரிட்டி போடவே இல்லை? அட்டாக் நடக்கும்போது PM Modi அவர்கள் எங்கே இருந்தார்? நாங்கள் ஏன் பயத்தோடையே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன் பங்கிற்கு கேள்வியை கேட்கிறார். அப்போது பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த இடத்தில் இருந்த மக்கள் அனைவரும் சொல்வது என்ன அப்படின்னா, ஏன் அங்கே ஒரு இராணுவ வீரர் கூட இல்லை, ஏன் இராணுவ வீரர்கள் வரல, ஏன் தாமதமாச்சு? இந்த சம்பவம் நடந்த பிறகு, pahalgamல நடந்த பிறகு மதியம் 2:45 மணிக்கு ஒரு பெண் இராணுவத்திற்கு தகவல் கொடுக்கிறார். இப்படி தகவல் கிடைத்த உடனே 45 இராணுவ வீரர்கள் அந்த இடத்துல இருந்து pahalgam நோக்கி போறாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கும் pahalgam இருக்கக்கூடிய இடத்துக்கும் கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரம். இதுல 2.5 கிலோமீட்டர் தூரத்தை ஆல்டரைன் வெஹிக்கிள் ATV அப்படின்ற வெஹிக்கிள் மூலமாகவும் பைக்கு மூலமாகவும் இந்த இராணுவ வீரர்கள் போயிருக்கிறாங்க. அதன் பின்பு 4.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஓடி நடந்து போயிருக்கிறாங்க. ஏன் ஓடி நடந்து போனோம்? குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் அங்கே சாலை வசதி இருக்கு. அதன் பின்பு சகதிகளும் மோசமான சாலைகளும் இருந்ததுனால இராணுவ வீரர்களால் வாகனத்தில் அங்கே போக முடியாத சூழ்நிலை. இப்படி பல்வேறு தடைகளை கடந்து 4.5 கிலோமீட்டர் தூரம் ஓடி அந்த இராணுவ வீரர்கள் pahalgam அப்படின்ற ஸ்பாட்டுக்கு போறதுக்குள்ள அங்கே எல்லாமே முடிஞ்சு போச்சு. தீவிரவாதிகள் சுட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள், உயிருக்கு போராடுகின்ற மக்கள் கூட அங்கே பிழைக்க முடியாம இறந்து போயிட்டாங்க. அவர் இராணுவ வீரர்களுக்கு உடனடியாக அந்த இடத்துல ஒரு ஹெலிகாப்டர் கிடைச்சிருந்தா அப்படின்னா அந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தி உடனடியாக pahalgam பகுதிக்கு போயிருப்பாங்க.
மக்களை காப்பாற்றியிருப்பாங்க, தீவிரவாதிகளும் பிடிச்சதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர்களுக்கு ஹெலிகாப்டர் கொடுக்கவே இல்லை. எப்படி புல்வாமால அவர்களுக்கு ஹெலிகாப்டர் கொடுக்காம பஸ்ஸில் போக வச்சாங்களோ அதே போல இந்த முறை வாகனத்தில் போயும் நடந்து போயும் ஓடி போனதையும் பார்க்க முடியுது. அந்த pahalgam பகுதியில் ஒரு சிசிடிவி காட்சி கூட இல்லை அப்படின்றதான் இதில் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாக இருக்கு. இது குறித்து த பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஊடகம், இந்த ஊடகத்தில் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு சோர்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே புகழ்பெற்ற ஒரு இடத்துல ஒரு தாக்குதலை பண்ண போறாங்க தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்புட்டை இன்டெலிஜென்ட் ஏஜென்சி கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் pahalgam பகுதியில் ஒரு இராணுவ வீரரை கூட ஒன்றிய அரசு போடவே இல்லை அப்படின்ற ஒரு பதிலை சொல்வதை பார்க்க முடியுது. அப்போ இங்கே இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் ஏற்கனவே இப்படி நடக்க போகுது அப்படின்றத சொல்லியும் கூட ஒன்றிய அரசு இராணுவ வீரரை போடவே இல்லை. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க, ஆரம்பத்தில் காஷ்மீர் அரசு எங்களுக்கு அந்த பகுதியில் வந்து இவ்வளவு பயணிகள் இருக்காங்கன்ற தகவலை சொல்லலைன்னாங்க. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, லோக்கல் கைடை தேவையில்லாமல் அங்கே போய் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் கைடு மேலே பழிய போடுறாங்க. எல்லைக்குள்ளே எப்படிங்க நுழைஞ்சாங்க? எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி இல்லை pahalgam, கிட்டத்தட்ட எல்லையிலேருந்து 200 கிலோமீட்டர் தூரத்திற்கு தள்ளி இருக்கு. அப்போ 200 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து தான் pahalgam பகுதிக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படின்றப்ப எல்லைக்குள்ளேயே தீவிரவாதிகள் எப்படி நுழைஞ்சாங்க அப்படின்றதற்கு இன்று வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு பதில் இல்லை. இந்த பதிலை சொல்லக்கூடிய ஒன்றிய அரசு மாறாக என்ன செய்யறாங்க தெரியுமா? சவுதி பயணத்தை ரத்து செய்துட்டு வரக்கூடிய பிரதமர் modi pahalgam பகுதிக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லாம இமிடியேட்டா பீகாருக்கு போறாரு. பீகார்ல நிதிஷ்குமார் கூட சிரித்து பேசி கொண்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் வருது. அதன் பின்பு மைக்கை பிடிக்கக்கூடிய மோடி என்ன சொல்றாரு, நாங்க தீவிரவாதியை ஒருத்தர் கூட விடமாட்டோம், தேடி தேடி வேட்டையாட போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist.
இதில் ஏன் நான் பிரச்சாரம் சொல்றேன் அப்படின்னா, மோடி பேசுவதை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். இந்திய மண்ணிலிருந்து நான் சொல்றேன் அப்படின்றதுக்கு பதிலாக பீகார் மண்ணிலிருந்து நான் சொல்றேன் அப்படின்றத சொல்லியிருப்பாரு.
From the soil of Bihar, I say to the whole world,
சவுதியிலிருந்து பாதியில தானே இவர் ரிட்டர்ன் ஆனார். பாதியிலேயே ரிட்டர்ன் ஆனவர் எப்படி பீகாரில் இமிடியேட்டாக ஒரு பொதுக்கூட்டத்தில் அவரால் கலந்து கொள்ள முடியுது? ஏன்னா பீகாருடைய பொதுக்கூட்டம் ப்ரீ பிளான்டு கிடையாது. அப்போ சவுதியிலேருந்து ரிட்டர்ன் ஆனவருக்கு இவர் இப்படி பேச வேண்டும் என்பதற்காகவே பீகாரில் அவசர அவசரமாக ஒரு பொதுக்கூட்டம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டதா அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. இது மோடியோட சாப்டர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்க வேண்டிய amit shah, உள்துறை அமைச்சர் அவர்தான். அவர்கிட்ட தான் உளவுத்துறை என்பது இருக்கு. ஆனா amit shah அவர்கள் என்ன பண்றாரு, ஹெலிகாப்டரை pahalgam பகுதிக்கு போறாரு. pahalgam பகுதிக்கு போகக்கூடிய amit shah அங்கிருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட பேசுறாரு.
பேசக்கூடிய காட்சிகளை எல்லாம் ஏஎன்ஐ மீடியா என்பது தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த ஒரு கருத்தையும் சொல்லிடக்கூடாது, சொல்கிற கருத்துக்கள் வந்து வெளியே மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது, எப்படியாவது ஒன்றிய அரசு குறை சொல்லிடுவாங்களோ, இராணுவம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ, பாதுகாப்பு குறைபாடு என்பது வெளியே வந்துருமோ அப்படின்றக்காக இந்த ஏஎன்ஐ மீடியா என்ன தெரியுமா பண்ணாங்க? amit shah அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கக்கூடிய அந்த வீடியோவை மியூட் பண்ணிடுறாங்க. எந்த சவுண்டுமே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத கூட நாட்டு மக்களுக்கு தெரியாதபடி பார்த்துக்கிட்டாங்க இந்த ஒன்றிய பாஜக அரசு. ஏன்னா அந்த டைமில் தான் டவுசரை கலட்டினாங்க, ஜட்டியை கலட்டி பார்த்தாங்க, குரான் ஓத சொன்னாங்க, இந்துவான் செக் பண்ணி செக் பண்ணி கொலை பண்ணாங்க அப்படின்ற தகவல்கள் எல்லாம் செய்தியாக மீடியாக்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டிருந்த நேரம் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே அந்த வீடியோ என்பது மீட் செய்யப்பட்டுச்சு. இது மட்டுமல்ல, ஒன்றிய அமைச்சரான கிரண் ரிஜிஜு பாதுகாப்பு குறைபாடுனால தான் இந்த தாக்குதல் என்பது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏபிபி பத்திரிகைக்கு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. ஆனால் இந்த பேட்டி வெளியான சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபி ஊடகம் அந்த பேட்டியை ட்விட்டர் பக்கத்துல இருந்து டெலீட் பண்றாங்க.
एक बड़ी खबर आ रही है, सभी दलों की बैठक में सरकार ने pahalgam हमले को लेकर चूक मानी है। सरकार की तरफ से कहा गया है कि कहीं ना कहीं चूक हुई है।
सब पार्टी को बताया कि सब कुछ अच्छा चलते हुए भी ये घटना एक चूक हुई है और इससे सब दुखी है और ऐसा घटना आगे नहीं होना चाहिए। इसके लिए क्या क्या प्रबंधन किया गया है, इसके बारे में ऑफिशियल्स अपनी ब्रीफिंग में एक्सप्लेन किया है।
ஆஜ்தாக் அப்படின்ற ஒரு ஹிந்தி சேனல்ல காஷ்மீரில் இருக்கக்கூடிய லோக்கல் ரிப்போர்ட்டர் 2000 பேர் டூரிஸ்டாக கூடியிருக்கிறாங்க, அந்த பகுதியில் ஏன் ஒரு போலீஸ் கூட இல்லை, ஏன் ஒரு ராணுவ வீரர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இது மக்களுக்கு போய்விடக்கூடாது என்பதற்காகவே வேறு ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டு அந்த ரிப்போர்ட்டை இமிடியட்டா முடிச்சு வச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
होम मिनिस्ट्री की तरफ से और उच्च अधिकारी की तरफ से और इंटेलिजेंस एजेंसीज की तरफ से कि सुरक्षा में चूक हुई है। ये मजाक नहीं है। 2000 टूरिस्ट किसी एक पिकनिक स्पॉट पे हैं, वहां पर ना ही पुलिस बल की कोई तैनाती, ना ही सुरक्षा बलों की कोई तैनाती। हम देखते हैं जब अमरनाथ यात्रा होती है, 10 मीटर, आपने भी देखा होगा, 10 मीटर के बाद
एक बड़ी खबर हम बता देते हैं अशरफ, जिसकी कि दो विदेशी नागरिकों की भी यहां पर जान गई है।
இன்னொரு பக்கம் பாதுகாப்பு குறைபாடுனால தான் இப்படியான சம்பவம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி தைனிக் பாஸ்கரோடைய பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அந்த பத்திரிகையாளரை bjpயை சேர்ந்த அத்தனை பேருமே தாக்குறாங்க.
மேற்கு வங்கத்துடைய பாஜகவுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி இவர் என்ன சொல்றாரு, பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த காஷ்மீர்ல இருந்து மேற்கு வங்கத்தை ஏர்போர்ட்டை வந்த உடனேயே இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் கொன்னாங்க, இந்துக்கள்னால தான் கொன்னாங்கன்னு சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்களை தூண்டிவிடக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடிஞ்சு.
আমাকে বলেছেন হিন্দু বলে মেরেছে, হিন্দু বলে মেরেছে। বলুন, বলুন আপনি।
அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? பாதுகாப்பு குறைபாடு என்பது அங்கே இருப்பது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. ஒரு போலீஸ் கூட இல்லை, ஒரு சிசிடிவி கூட இல்லை, ஒரு இராணுவ வீரர் கூட இல்லை அப்படின்றத நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டு நம்மை நோக்கி கேள்வி கேட்டக்கூடாது அப்படின்றதுல bjp கண்ணும் கருத்துமாக செயல்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? ஏன்னா இராணுவ வீரர்களே கிட்டத்தட்ட 1,80,000 பேர் வேலை வாய்ப்பை வந்து எடுக்காம காசுக்காக அந்த இராணுவ வீரர்களோட எண்ணிக்கை குறைச்சிருப்பதாக முன்னாள் இராணுவ வீரர்களை பேசுவதை பார்க்க முடியுது. எப்படி புல்வாமா விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போது ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் கிட்ட மோடி அவர்களும் அஜித் தோவல் அவர்களும் சொன்னார்களோ, அதே போல இந்த முறையும் எந்த விஷயமே மக்களுக்கு தெரிந்து விடக்கூடாது அப்படின்றதுல கண்ணும் கருத்துமாக bjp இருந்தாங்க என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. ஏப்ரல் 17ஆம் தேதியே காஷ்மீருக்கு வர வேண்டிய பிரதமர் மோடி அந்த பயணத்தை ரத்து பண்றாரு. ஆனா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை. ஹெலிகாப்டர் மூலமாக pahalgam பகுதிக்கு amit shah வர்றாரு. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் போன் பண்ண உடனே ஹெலிகாப்டர் மூலமாக pahalgam பகுதிக்கு ராணுவ வீரர்களால் போக முடியல. ஏன் இப்படி தாக்குதல் நடந்துச்சு, எப்படி அவங்க நாட்டுக்குள்ள ஊடுருவினாங்க, உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, ஏன் பாதுகாப்புல கோட்டை விட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசை பார்த்து கேட்க வேண்டிய மீடியாக்கள் எதுவுமே கேட்கவே இல்லை. மாறாக ஒன்றிய அரசை காப்பாற்றக்கூடிய வேலையில தான் அவங்க ஈடுபடுறாங்க. ஆனா congress ஆட்சியில எப்படியா இருந்துச்சு? 2008ஆம் ஆண்டு மும்பை தாக்குதல் நடக்கும்போது மீடியாவுடைய கவரேஜை உச்சநீதிமன்றமே கண்டிச்சாங்க. அதாவது நீங்க 24 மணி நேரம் அந்த செய்தியை காமிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அங்க இருக்கக்கூடிய கமாண்டருடைய ஆபரேஷன் வெட்ட வெளிச்சமா தெரியுது, நம்மளுடைய வீரர்களும் ராணுவ வீரர்களும் சிஆர்பிஎஃப் வீரர்களும் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்றது உங்க கேமரா மூலமா எதிரிகள் பார்த்துட மாட்டாங்களா, நீங்க பண்ணுவது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி மீடியாவை உச்சநீதிமன்றம் கண்டிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு கவர் பண்ணாங்க இந்த மீடியாக்கள். இது மட்டுமா, குண்டுவெடிப்பு நடக்கும் போதெல்லாம் ஒன்றிய உள்துறை அமைச்சர் 3 சட்டையை ஒரே நாளில் மாற்றிவிட்டார் அப்படின்னு செய்தி போடுறதா இருக்கட்டும், 2008 தாக்குதல் நடந்த பின்பு அவரை ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு செய்திகளை வெளியிட்டதா இருக்கட்டும், அவர் மட்டுமல்லாது மகாராஷ்டிராவுடைய சிஎம்ஏ ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு மீடியாக்கள் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி மேல் கேள்வி கேட்டாங்க. அப்படி கேள்வி கேட்ட எந்த மீடியாவுமே இப்போ ஒன்றிய பாஜக அரசை பார்த்து கேள்வி கேட்கவே இல்லை. அன்னைக்கு அஜ்மல் கசாப்புக்கு ஒன்றிய congress அரசு பிரியாணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி செய்தி போட்ட அதே மீடியா இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துல கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசை பார்த்து கேட்டிருக்கணுமா இல்லையா? ஆனா கேட்கவே இல்லை. மாறாக என்ன பண்றாங்கன்னா தேசபக்தியை தூண்டக்கூடிய விஷயத்தை மட்டுமே பேசுறாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய செய்திகளை மட்டுமே வெளியிடுறாங்க. ஒரு மீடியா கூட அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கவே இல்லை.
வெறும் மீடியா மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த விஷயத்தில் அரசியல் பண்ணாதீங்க, நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக போரிட வேண்டும் என்று பேசக்கூடிய மோடியா இருக்கட்டும், ஒன்றிய பாஜக அரசு இருக்கட்டும், 2008ஆம் ஆண்டு என்ன தெரியுமா பண்ணாங்க? 2008ஆம் ஆண்டு மும்பை தாக்குதல் நடந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்போது குஜராத்துடைய சிஎமாக இருந்த மோடி அவர்கள் உடனடியாக ஓபராய் ஹோட்டலுக்கு போறாரு, அங்க பார்வையிடுறாரு. அந்த பார்வையிட்ட பின்பு ஓபராய் ஹோட்டலுக்கு முன்னாடியே பிரஸ் மீட்டை வைக்கிறாரு. ஒன்றிய congress அரசை மிக மோசமாக விமர்சனம் பண்றாரு.
मुंबई पर नहीं, पूरे हिंदुस्तान पर है, हिंदुस्तान की सॉवरेनिटी पर है, हिंदुस्तान के स्वाभिमान पर।
மறுநாளே 2008 பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு, மும்பை தாக்குதல் நடந்திருக்கு, bjpக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகையிலுமே முதல் பக்கத்துல தேர்தல் விளம்பரத்தை பண்ணாங்க இந்த bjp. அப்போதான் ராஜஸ்தான்ல தேர்தல் என்பது நடந்துச்சு. அப்போ பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அத்வானியை அழைத்து, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த ஓப்ராய் ஹோட்டலில் தாக்குதல் நடந்த இடங்கள்லாம் பார்வையிடுவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போறதுனால நாட்டு மக்களுக்கு ஒற்றுமை குறித்த அந்த எண்ணம் உருவாகும், நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்வானிக்கு மன்மோகன் சிங் அழைப்பு விட்டும் கூட அத்வானி அதை புறக்கணிச்சார். அன்று பாகிஸ்தானை குறை சொன்ன குஜராத் சிஎமாக இருந்த மோடி 6 வருஷத்துல 2014 இவர் பிரதமராகக்கூடிய அந்த பதவியேற்பு விழால பாகிஸ்தானுடைய பிரதமரான நவாப் ஷெரீப்புக்கு அழைப்பு விட்டார். அன்றைக்கு பாகிஸ்தானுக்கு லவ் லெட்டர் எழுதுறாரு மன்மோகன் சிங் அப்படின்னு சொல்லி குறை சொன்ன குஜராத் சிஎம் ஆன மோடி 2015ஆம் ஆண்டு பதவியேற்ற ஒரு வருடத்திலேயே நவாப் ஷெரீப்போடைய பிறந்த நாள் அன்னைக்கு பாகிஸ்தானுக்கு போய் 2 மணி நேரம் பாகிஸ்தான்ல இருந்து நவாஸ் ஷெரீப்போட வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டார். அவ்வளவு தூரம் நம்மளுடைய ராணுவ வீரர்களை கொலை பண்ணாங்க, கொடுமைகள் பண்ணாங்க. ஆனா அந்த பாகிஸ்தான் நாட்டிற்கே இவர் ஏன் போனாரு அப்படின்ற தகவலை இன்று வரைக்கும் வெளிப்படையாக மோடி அவர்கள் சொல்லவே இல்லை. அன்னைக்கு 2008ஆம் ஆண்டு மும்பை தாக்குதல் நடந்த போது சிஎமாக இருந்த மோடி அவர்கள் ஓபராய் ஹோட்டலுக்கே போய் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தெல்லாம் பார்த்தாரு. ஆனா இன்னைக்கு பிஎம் ஆன பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா தாக்குதல் நடந்த pahalgam இடத்திற்கு போகவே இல்லை. அன்றைக்கு மன்மோகன் சிங் எதிர்க்கட்சி தலைவரான அத்வானி அழைச்சு வாங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நம்ம ஒன்னா போவோம்னு சொல்லி அழைத்த மாதிரி இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhiக்கு அப்படி ஒரு அழைப்பை இந்த மோடி விடவே இல்லை. அன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் சிஎம் இருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே அழைத்து பாதுகாப்பு மீட்டிங் போடணும், இந்தியாவுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும்னு சொன்ன அதே மோடி இன்னைக்கு சிஎம்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடவே இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அன்னைக்கு நடந்துச்சு, இன்னைக்கு நடந்துச்சு, அது வேற எதுவும் இல்லை, தேர்தல் பிரச்சாரம் தான். 2008 நடந்த சம்பவத்தையும் bjp தேர்தல் பிரச்சாரத்திற்கு பண்ணாங்க, கார்கிலுடைய போரையும் bjp தேர்தல் பிரச்சாரத்திற்கு பண்ணாங்க, புல்வாமுடைய தாக்குதலையும் bjp தேர்தல் பிரச்சாரத்துக்கு பண்ணாங்க. இன்னைக்கு pahalgamல நடந்த அந்த தாக்குதலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்து என்பதற்காகவே கொன்றுட்டாங்க, இந்து என்பதற்காகவே அவர்கள் வந்து தாக்கப்பட்டாங்க, இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், இந்துக்களே விழித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இப்பயும் தேர்தல் பிரச்சாரம் தான் பண்றாங்க.
அன்னைக்கு ஒன்றிய அரசு பலமாக இல்லை, அதனால தான் எல்லை பலவீனமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பேசின மோடி இன்னைக்கு அது தனக்கு பொருந்தாது என்ற பார்வையை உருவாக்க நினைக்கிறார். ரயில் விபத்து நடந்தாலும் சரி, பாதுகாப்பு குறைபாடுனால தாக்குதல் நடந்தாலும் சரி, நாங்கள் ராஜினாமாவே பண்ண மாட்டோம் அப்படின்றதான் bjp தரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஒட்டுமொத்த நாடும் பயங்கரவாதத்திற்கு எதிராக இருக்க வேண்டிய இந்த நேரத்துல நாட்டுக்குள்ளேயே பிரிவினைவாதத்தை தூண்டி விட்டு மத வெறுப்பு அரசியலை பேச வச்சு தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடுகிறது இந்த bjp. விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காஷ்மீர் மாணவர்களை தேடி தேடி அடிக்கக்கூடிய தாக்குதல் நடத்தக்கூடிய சம்பவத்தை நம்மளால பார்க்க முடியுது. தாக்குதல் நடந்த போது ராணுவம் அங்க வரல. அங்க இருக்கக்கூடிய குதிரை ஓட்டி ஒருத்தர், காஷ்மீரை சேர்ந்த இளைஞர், அவர் போய் தீவிரவாதிகளுடைய சண்டை போட்டு தன்னுடைய உயிரை விட்டாரு. தாக்குதல் நடத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களை தன்னுடைய தோள் மேல போட்டுக்கிட்டு அங்கிருந்து ஓடி அப்புறப்படுத்தி கொண்டு சென்ற ஒரு நபர் காஷ்மீரியை சேர்ந்தவராக இருக்கிறார். காஷ்மீரியை சேர்ந்த டிரைவர்கள் தான் தங்களுடைய அந்த பேசஞ்சர் எல்லாத்தையுமே வண்டியில வாகனத்துல ஏத்திக்கிட்டு பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லிக்கிட்டு வாகனத்தை ஓட்டக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த காஷ்மீரை சேர்ந்தவர்கள் தான் டூரிஸ்டாக வந்த அத்தனை பேரையுமே பள்ளிவாசல தங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உபசரிச்சு பாதுகாப்பாக அவங்கள விமானத்துல ஏத்தி விட்டுருக்கிறாங்க. இவ்வளவும் செஞ்ச அந்த காஷ்மீர் மக்களை தான் இன்னைக்கு மத வெறுப்போடு பார்த்து ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த bjp RSS ஆட்கள் காஷ்மீர் ஆட்களை, காஷ்மீர் மாணவர்களை பார்த்து பார்த்து தாக்குவதை பார்க்க முடியுது. அப்போ பயங்கரவாதத்துக்கு எதிராக நிற்க வேண்டிய நாம் இன்னைக்கு மத பிரிவினைவாதத்தால மத வெறுப்புக்குள்ளாகி சொந்த நாட்டு மக்களையே தாக்கக்கூடிய நிலைமையில் தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை மாறி இருக்கு. தாக்குதலை நடத்தின தீவிரவாதிகளை பிடிப்பாங்கன்னு பார்த்தா மருத்துவ சிகிச்சைக்காக வரக்கூடிய பாகிஸ்தான் மக்களை எல்லாம் வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லி சிஎம்களுக்கு உத்தரவு கொடுப்பதை பார்க்க முடியுது. நாங்க பாகிஸ்தானுக்கு நதியை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இந்திய அரசு சொல்றாங்க. அந்த பக்கம் நாங்க சிம்லா உடன்படிக்கையை ரத்து பண்ணுவோன்றாங்க. பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய நதியை தடுப்பதால அங்கிருக்கக்கூடிய விவசாயிகள் தான் பாதிக்கப்படுவாங்க. இந்த சிம்லாவுடைய உடன்படிக்கையை ரத்து செய்வதால எல்லையில் கட்டுப்பாடு இல்லாம அங்கே காஷ்மீர் மக்கள் தான் உயிரிழப்புகளை சந்திக்க நேரிடும். இந்த நடவடிக்கையினால ரெண்டு நாட்டு மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்களே தவிர இந்த தாக்குதலை செஞ்ச தீவிரவாதி கும்பலுக்கு இது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துமா? அப்ப தாக்குதலை நடத்த தீவிரவாதிகளுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். அவர்கள் எங்க இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கணும். உளவுத்துறையை வச்சு கண்காணிச்சு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி 26 பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தாக்குதலை நடத்த தீவிரவாதிகளை சுட்டு கொல்லணும். இதை தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கிறாங்களே தவிர தேசபக்தியை தூண்டி அதனால தேர்தல் அறுவடையை bjp பண்ண நினைப்பதை கேட்கவே இல்லை. எப்போ இந்த தீவிரவாதிகளை சுட்டு கொல்ல போறீங்க? அதுதான் இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி. விரைவிலேயே அந்த செய்தியை இந்திய அரசு அறிவிக்கணும். அதை விட்டுட்டு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயே பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக இருக்கட்டும், பிரச்சனையை உண்டு பண்ணுவதாக இருக்கட்டும், வெறும் தேசபக்தியை மட்டுமே தூண்டுவதாக செய்திகளை வெளியிடுவதாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கக்கூடாது. பாதுகாப்பு குறைபாடு தான், அதனால தான் நடந்திருக்கு அப்படின்றதை ஏற்றுக்கொண்டு இனிமேல் இது போன்ற நடக்காத ஒரு விஷயத்தை ஒன்றிய பாஜக அரசு செய்ய வேண்டுமே தவிர தயவு செய்து சுப்பிரமணிய சுவாமி சொல்வதை போல இந்த விஷயத்தை மக்கள் மறந்துவிட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு மட்டும் செயல்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு. நன்றி.